இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த நேச்சுரா தார்பாய் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த கிழிச்சாலும் கிழிக்க முடியாத தார்பாய் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ அப்லோட் பண்ணிருப்பாங்க. அந்த மாதிரி தார்பாய் பாத்தீங்கன்னா இப்ப நம்ம கிட்டே வந்திருக்கு. ஐஎஸ்சி பிரிண்டோட இந்த தார்பாய் வரும். ஓகேங்களா? இந்த தார்பாய் எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்றது நான் சொல்லிடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க, பேர் பாத்தீங்கன்னாக்கா நேச்சுரா tarpaulin ஐஎஸ்சி பிரிண்டோட வந்திருக்கும். இரநூறு ஜிஎஸ்எம். ஓகேங்களா? Hundred percent waterproof U V material, அதாவது அல்ட்ரா வயலட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த தார்பாய் எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி இந்த நெல் அறுவடை பார்த்தீங்கன்னாக்கா ஹெவி குவாலிட்டியில் தார்பை வேணும், முந்நூறு ஜிஎஸ்எம்ல வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஓகேங்களா? முந்நூறு ஜிஎஸ்எம்ல நீங்கள் பிளாஸ்டிக் தார்பை நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு ஜிஎஸ்எம். சப்போஸ் நீங்கள் நெல் அறுவடை செய்யும் போது பார்த்தீங்கன்னாக்கா டிராக்டர் ஏறினா கூட உங்களுக்கு டேமேஜ் ஆகக்கூடாது. சப்போஸ் ஒரு இடத்துல கிழிஞ்சா கூட எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா வேற இடத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ப்ரெட் ஆகக்கூடாது, அதாவது கிழிஞ்சினே போகக்கூடாது அப்படின்னாக்கா இந்த தார்பை நீங்கள் தாராளமாக நீங்கள் பயன்படுத்துங்க. மார்க்கெட்டில் இந்த நேச்சுரா தார்பாய் பார்த்தீங்கன்னா நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்குது. தானியம் வந்து ஈரம் பிடிக்கக்கூடாதுனாக்கா இந்த தார்பை நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் வாட்டர் ப்ரூஃபை நீங்கள் தாராளமாக நீங்கள் பயன்படுத்துங்க. இது தவிர்த்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வண்டிகளுக்கும் லோடு ஏற்றிட்டு கயிறு போட்டு கட்டுறதுக்கும் இந்த தார்பை நீங்கள் தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த தார்பையில் என்னென்ன சைஸ் இருக்குது அப்படின்றது நான் சொல்லிடுறேன். ரெண்டுக்கு பாஞ்சு, பாஞ்சுக்கு பதினெட்டு, பதினெட்டுக்கு இருபத்தி நாலு, முப்பதுக்கு பதினெட்டு, முப்பதுக்கு முப்பது, முப்பதுக்கு நாற்பது. நியூ இயர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆஃபர் விடுறோம். ஓகேங்களா? என்ன ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிராண்டுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து எங்கேருந்து நீங்கள் ஆர்டர் கொடுத்தாலும் சரி டெலிவரி நம்ம ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம். ஓகேங்களா? அது ஹோல்சேல் ரேட்டில் சீப் அண்ட் பெஸ்ட்டில் உங்களுக்கு தார்ப்பை பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னாக்கா என்னோட சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தார்ப்பை உங்களுக்கு தேவை அப்படின்னாக்கா இந்த எஸ்மில் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்றது நான் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். ஓகே.